கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேத வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். அன்பில்லாதவன் தேவன் அறியான் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் அப்போஸ்தலன் கடிதத்தில் எழுதும்போது சொல்லுகிறார், 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எழுதும்போது சொல்லுகிறார், அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அநேகர் கேட்கலாம், நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படி இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய சுபாவம் என்ன என்று சொல்லி கேட்பார்கள் என்று சொன்னால், அதுக்கு ஒரே ஒரு பதிலை அழகாக யோவான் எழுதுகிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் அன்பாகவே இருக்கிறார். எனவே அவரை ஆராதிக்கிற நாமும் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டுமா? அதைத்தான் இங்கே அவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் யோவான் 13ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலும் சொல்லும்போது யோவான் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் என்னுடைய சீசர்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எல்லாரும் என்னுடைய சீசர்கள் என்று மற்றவர்கள் எப்படி உங்களை அறிந்து கொள்வார்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் உங்களுக்குள்ளே போட்டியும் பொறாமையும் சண்டைகளும் அன்பற்ற நிலைமை உங்களுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சீசர்கள் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாது. எனவே இயேசுவை நான் ஆராதிக்கிறேன், நான் ஆலயத்துக்கு செல்லுகிறேன், நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்கிற நம் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு பிரதானமான கட்டளை, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் உங்களை பார்க்கிறவர் மற்றவர்கள் சொல்வார்கள், இவர்கள் இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் என்று அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் பவுலும் எழுதும்போது கலாத்திய திருச்சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார், கலாத்தியர் 5:22 சொல்லுகிறார், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்று சொல்லி அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆவியின் கனி நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிற அந்த ஆவியின் கனியில பிரதானமானது, முதன்மையானது எது? அன்பு என்று சொல்லி அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே நீங்கள் அன்புள்ளவர்களாயிருங்கள் என்று சொல்லி கலாத்திய திருச்சபைக்கு பவுல் அப்போஸ்தலர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம்.
அது மாத்திரமல்ல, இந்த அன்புக்கு அவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று சொன்னால் ஒரு அதிகாரத்தையே அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். கொரிந்து திருச்சபைக்கு எழுதும் பொழுது 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் அன்பை குறித்து மாத்திரமே அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் அன்பில்லாமல் எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், உதவிகள் செய்யலாம், எல்லாவற்றுக்கும் மேல தன்னுடைய சரீரத்தையே சுட்டரிப்பதற்கு ஒப்பு கொடுத்தாலும் அன்பில்லாமல் அவன் எதை செய்தாலும் அதில் பிரயோஜனம் ஒன்றும் இராது என்று எழுதுகிறார். எனவே தான் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், இப்பொழுது நம்பிக்கை, விசுவாசம், அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இதில் அன்பே பெரியது என்று சொல்லி அந்த அதிகாரத்தை முடிக்கும் போது அவர் அழகாக எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, தம்பி தங்கச்சி, பவுல் அப்போஸ்தலன் நமக்கு கொடுக்கிற ஆலோசனையும் கூட அதுதான். நீங்கள் அன்புள்ளவர்களாக இருங்கள். ஏனென்று சொன்னால் ஒருவர் சொல்லலாம், எனக்கு விசுவாசம் இருக்கிறது, நான் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நல்லது. அன்பில்லாமல் நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்து பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். எனவே தான் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் அன்புள்ளவர்களாயிருங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு அப்போஸ்தலன் கூட அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் நீங்கள் ராஜரீக பிரமாணமாகிய இந்த பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் மற்றவரிடத்தில் அன்பு கூறுவது ராஜரீக பிரமாணம் என்று அவர் சொல்லுகிறார், சாதாரண கட்டளை அல்ல. மோசேக்கு ஆண்டவர் சொன்னார் 10 கட்டளைகள், அந்த பிரமாணங்கள் 10 பிரமாணத்தை அவர் கொடுத்தார், இவைகளின்படியெல்லாம் நீங்கள் செய்யுங்கள் என்று. ஆனால் யாக்கோபு அப்போஸ்தலர் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றுகிறீர்கள், அது மாத்திரமல்ல நீங்கள் நன்மை செய்கிறவர்களாகவும் இருக்கிறீர்கள் என்று சொல்லி யாக்கோபு அப்போஸ்தலர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலும் பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே பிரதானமான கற்பனையா இருக்கிறது. இந்த கற்பனையிலே எல்லா கற்பனையும் அடங்கிவிட்டது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் எல்லா கற்பனைகளையும் நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு அன்பற்றவர்களாக இருப்போம் என்று சொன்னால் அதனால் எந்த பிரயோஜனமும் இராது. எனவே தான் யோவான் 1 யோவானில் எழுதும்போது அவர் சொல்லுகிறார், 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், தன் சகோதரனை ஒருவன் பகைக்கிறான் என்று சொன்னால் அன்பற்ற நிலைமையில் இருக்கிறான், சண்டை போட்டுக்கொண்டு அன்பில்லாமல் தன் சகோதரனோடு இருப்பான் என்று சொன்னால் அவன் மனுஷ கொலைபாதகன், அவன் கொலை செய்திருக்கிறான் என்று சொல்லி யோவான் எழுதுகிறார். கொலை குற்றவாளி, கொலை செய்த பாவம் அவன் மீது இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். எனவே தான் இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகிறார், நீ காணிக்கை செலுத்த வரும்பொழுது உனக்கு உன் சகோதரனுக்கும் ஏதாவது பகை இருக்கும் என்று சொன்னால் நீ காணிக்கையை செலுத்தாமல் உன் காணிக்கை ஆலயத்திலே வைத்துவிட்டு நீ போய் உன் சகோதரிடத்திலே ஒப்புரவாகிவிட்டு வந்து நீ காணிக்கையை செலுத்து என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்ன என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் அன்புள்ளவராக இருக்கிறார். அவர் அன்பே உருவாக இருக்கிறார், அன்புள்ள ஆண்டவர். எனவே தான் நமக்காக தம்முடைய ஜீவனையே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். எனவே அவரை ஆராதிக்கிற நாமும் அவரை பின்பற்றுகிற நாமும் அன்புள்ளவர்களாய் காணப்படுவோம். நம்மை போல பிறனையும் நாம் நேசிப்போம். இந்த ராஜரீக பிரமாணத்தை நாம் நிறைவேற்றி நன்மை செய்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் மெய்யாகவே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you.